இயற்கை எழில் கொஞ்சும் கதிரவெளி கிராமத்தினே சிறிய மலைக்குன்றில் கம்பீரமாக காட்சியிடுகிறது ஸ்ரீலட்சுமி நரசிம்மர் அபிராமி ஆலயம். வாருங்கள், இவ்வாலயம் தொடர்பான மேலதிக விடயங்களை இந்த காணொளியில் தேடி பார்க்கலாம். இலங்கையின் கிழக்கு மாகாணத்தின் மீன்பாடும் தேநாடு என்று சிறப்பித்து அழைக்கப்படுகின்ற மட்டக்களப்பு மாவட்டத்தின் வடபுற எல்லையில் அமைந்திருக்கின்றது கதிரவெளி கிராமம். பழந்தமிழர் பண்பாட்டு பாரம்பரியங்கள் நிலவிய ஒரு அற்புதமான கிராமமாக இந்த கதிரவெளி கிராமம் காணப்படுகிறது. இதனுடைய உண்மைத்தன்மையை இலங்கையிலே ஈழத்து இந்து மத வரலாறு போன்ற தமிழர் வரலாறு கூறுகின்ற இலக்கியங்களிலே நாம் தேடி பார்த்து அறிந்து கொள்ளலாம். அதன் அடிப்படையில் தான் கதிரவெளி கிராமத்திலிருந்து பெருகலை நோக்கி நாங்கள் நகர்கின்ற பொழுது ஏ பதினஞ்சு பிரதான வீதியில் அருகாமையிலே இந்த அற்புதமான ஸ்ரீலட்சுமி நரசிம்மர் அபிராமி ஆலயம் தற்பொழுது அமைக்கப்பட்டிருக்கிறது. இது நீண்ட காலமாக இவ்விடம் வழிபடப்பட்டு வந்த இடமாக இருந்த போதிலும் தற்பொழுது கம்பீரமான சிலை அமைக்கப்பட்டு அதற்கான கும்பாபிஷேகமும் மிகவும் சிறப்பான முறையிலே நடைபெற்று முடிந்திருக்கின்றது.
வணக்கம் சார். வாங்க.
வணக்கம். நல்ல ஒரு நினைக்கிற ஒரு பிரமாண்டமான சிலை ஒன்று அமைக்கப்பட்டிருக்கிறது. அவரது ஒரு ஆலயமும் உங்களால் நீண்ட காலமாக வழிபடப்பட்டு வந்தாலும் இப்போ அதுக்கான ஒரு பிரத்யேகமான ஆலயமாக கட்டி எழுப்பிக்கிறீர்கள்.
ஆமாம் ஆமாம்.
அந்த வகையில் உங்களை பற்றி முதல்ல ஒரு அறிமுகத்தை செய்யுது.
ஓ, எந்த பேர் வந்து காளிதாச ஆஸ்பத்திரி நவதீபன் சர்மா.
ம்
தற்போதைய இப்போ கதிரவெளி கிராமத்தில் வசித்து வருகின்றேன்.
ம்
என்னென்னு சொன்னால் வந்து முன்னோர்களாக ஆதி காலத்தில் வழங்கப்பட்ட இடம் வந்து இது வந்து இடம் வந்து நான் மேங்காமம் அமர்ந்திருக்கும் அபிராமி கோவில் பார்த்து கொண்டு வந்தேன் நான்.
ம் ம்
இப்போ அங்கேருந்து பார்க்கக்குள்ளேயே இப்போ இங்கே சின்ன இது ஒரு சாமி வந்து தோத்திரவாகி சில விஷயங்களை எல்லாம் காட்டி தந்தவர்.
ம் ம் ஆ
அதுக்கு பிறகு அமைக்கப்பட்ட ஆலயம் வந்து ஸ்ரீ ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்ம சுவாமி அபிராமி ஆலயமாக அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஆலயத்துக்கு வந்து நிறைய அடியார்கள் வந்து கூட்டம் கூட்டமாக வந்து பூஜைகள் யாவும் செய்யப்பட்டு இருக்கிறது.
ம்
நேற்று தான் சுவாமிக்கு பால்குட அபிஷேகம் ஸ்ரீ பத்திரகாளி அம்பாள் ஆலயத்திலிருந்து பால்குட பவனியானது எடுக்கப்பட்டு அடியார்கள் கரங்களாலே சுவாமிக்கு பால் அபிஷேகம் செய்யப்பட்டு திறக்கப்பட்டிருக்கிறது.
ம்
அன்றைய காலத்தில் வந்து காலத்தில் வந்து அமைக்கப்பட்ட ஆலயமாகத்தான் இது அமைந்திருக்கிறது.
ஒவ்வொரு நாளும் பூஜை நடக்காது.
ஒவ்வொரு நாளும் காலையில் நான் இப்போ இங்கே இருக்கிறதால வந்து சுவாமிக்கு இப்போ அபிஷேகங்கள் பண்ணி செய்து இப்போ அடியார்கள் வருவாங்க, நாள்தோறும் வந்து கொண்டிருப்பாங்க.
ஆ ஆ
கட்டாயம் நெய் விளக்கு அதெல்லாம் கூடுதலாக கொண்டு வந்து பூஜைகள் எல்லாம் சாமி செய்து நடந்து கொண்டு வருகிறது.
ஆ இந்த ஆலயத்தை நீங்கள் எதிர்காலத்தில் எப்படிலாம் செய்யணும் செய்யணும்னு ஆசைப்படுறீங்க?
இந்த ஆலயம் வந்து சுமையிலே மக்கள் மக்கள் இல்லை மக்கள் ஆதரவு வழங்கி சரியா தனிப்பட்ட ரீதியில் இல்லை எல்லா அனைத்து மக்கள் ஆதரவு ஆதரவு வழங்கி சிறப்பாக செய்து அவங்களோட ஒத்துழைப்போடு செய்கிறதுக்கு தான் இந்த விருப்பம் விருப்பம்.
ம் ம் விருப்பம். ஆ இந்த ஆலயத்துக்கு வேறு என்னென்ன அமைக்கப்படணும்னு யோசிக்கிறீங்க?
இப்போ இந்த ஆலயத்துக்கு வந்து நிறைய விஷயங்கள் இருக்கிறது. இப்போ இந்த ஆள் இந்த படியல் இந்த கல்மலையில் எந்த அடியார்கள் வருவாங்க தானே, அப்போ அவங்கள பாதுகாப்பு ஒன்று தேவை.
ம் ம்
அப்போ இதுக்கு படியே ஒன்று அடி அமைக்கப்பட்டு இதுக்கு வளர்ச்சி வந்து சுற்றி கம்பிகள் இந்த பரப்பில் கம்பிகள் அடிக்கப்பட்டு என்று சொன்னால் வந்து அடியார் வரும்போது ஒரு பாதுகாப்புக்கு நமக்கு தப்பாதி பாதுகாப்பு, இப்போ பாதுகாப்பு இல்லாமல் இருக்குது தானே.
ம் ம்
அப்போ சின்ன சிறார்கள்லாம் வருவாங்க.
ம் ம் ஓ
அப்போ அவங்களுக்கு அந்த பாதுகாப்பு கொடுத்து சுவாமிக்கு சின்ன ஒரு இப்போ வெயிலையும் மழையிலையும் தான் இருக்கிறாரு.
ஆ ஆ குடை மாதிரி.
அவருக்கு ஒரு குடை மாதிரி அமைச்சு இதை சிறப்பாக நடக்கிறது.
ஆ, இதுக்கு நிதி எல்லாமே கூட தான்.
நான் இது ஆரம்ப காலத்தில் இப்போ நான் தான் செய்து கொண்டு வருகிறேன்.
ஆ
இனியாவது யாரும் உதவி செய்வாங்கன்றது நான் என்ன இப்போ இடத்த கொண்டு உருவாக்கி தான் இப்போ மக்கியாக்கள்கிட்ட ஏதாச்சும் உதவி கேட்கலாம்.
ஆ கட்டாயம்.
இப்போ இடத்தை கொண்டு இல்லாமல் கொண்டு உதவி கேட்கலாமே தானே.
ம் ம் ஒன்றும் செய்யலை.
அப்போ செய்ய மாட்டாங்க.
ஓ
ஒரு நம்பிக்கை கொண்டு வரும் தானே.
கட்டாயமா
வரணும் கட்டாயம் வரணும். அடுத்தது வந்து இப்போ ஒரு இடத்த காட்டியிருக்கு, அவங்களால என்ன வேண்டிய உதவி செய்கிறாங்களோ அதை வச்சு நிறைய விஷயங்கள் செய்ய இருக்கிறது.
காட்டியாச்சு. ஓ ஆ
இது லக்ஷ்மி நரசிம்ம ஆதி அபிராமி சுவாமி ஆலயம்.
லட்சுமி நரசிம்ம ஆதி அபிராமி சுவாமி ஆலயம்.
ஆதி அபிராமி சுவாமி ஆலயம் ஆலயம் ஏன்னு சொன்னால் வழிகாட்டல் வந்து அப்போ அங்கே அங்கே தான் இருந்தேன்.
ம் ம் ம்
பன்னெண்டு வருஷமாக வந்து மேங்காமங்க அபிராமி ஒரு கோயில் அம்மா இருந்தது. அந்த அம்மா மூலமாக தான் இது எனக்கு இங்கே நடந்ததுக்காண்டி அப்போ அந்த அம்மன் பேரையும் அதோட சேர்த்து வச்சிருக்கேன்.
ஆ ஆ ஒவ்வொரு வாராந்த பூஜை வந்து எப்போ நடக்கும்? இந்த நாளில் சனிக்கிழமையும் புதன்கிழமையுமா?
சனிக்கிழமை காலையில் ஏழு மணிலேருந்து ஒன்பது மணிக்குள்ளே நடக்கும்.
ஓ
புதன்கிழமையும் காலையில் ஏழு மணிலேருந்து ஒன்பது மணிக்குள்ளே நடக்கும். ஆனால் அடியார்கள் வந்து இப்போ இங்கே இருக்கிறதால நித்தம் அடியார்கள் வந்து போகிறாங்க.
வந்து போகிறாங்க.
இங்கே அப்படி தான் கூடுதலாக வந்து இங்கே வந்து பழங்கள் தான், பழ பூசை ப பழ பூசைகள் கொண்டு வருவாங்க.
ம்
அடுத்தது வந்து கூடுதலாக சுவாமிக்கான இது வந்து நெய் விளக்கும் துளசி மாலையும், துளசி மாலையும் போட்டு அவங்களோட கையால் அவங்க கொண்டு வர்றது, அவங்களால ஏண்டதை இதை கொண்டு வர்றாங்களோ அதை வச்சு நெய்வேத்தியம் வச்சு பூஜை செய்து கொண்டு வருகிறது.
நெய் விளக்கு, துளசி மாலை, நெய் விளக்கு. ஆ ம் ம் அப்போ இந்த இந்த படிமுறை எல்லாமே நீங்கள் உங்களோட சொந்த முயற்சியில் அமைச்சு கொண்டு வந்தது.
ஆ இது எந்த முயற்சி தான், சொந்த முயற்சி தான் இது.
ஆ
தமது கனவிலே பல தடவை தோன்றிய எம்பெருமான் இந்த இடத்திலே தனக்கான ஆலயம் ஒன்றை அமைக்குமாறு இந்த குருவானவரிடம் கூறியதாகவும், அதற்காகவே தான் இந்த இடத்திலே அதற்கான ஆலயத்தை அமைத்துள்ளதாகவும், இதனால் தான் தற்பொழுது திருப்தி அடைவதாகவும் குறிப்பிட்ட ஐயா அவர்கள் அந்த ஆலயத்தின் பின்புறமாக இருந்த குகையை நோக்கி அழைத்துச் சென்றார். அந்த குகை பந்தல் வடிவிலே அமைக்கப்பட்டு அதற்குள்ளும் பல விக்கிரகங்கள் மற்றும் சுவாமி படங்கள் என்பன வைக்கப்பட்டிருந்தது. மிகவும் சுவாத்தியமான அந்த இடம் தியானம் செய்வதற்கு பொருத்தமான இடமாகவே என்னால் காணக்கூடியதாக இருந்தது.
நான் வந்து அங்கே அபிராமி அம்பாள் ஆலயத்திலிருந்து நான் இருந்தபோது வந்து அம்பாள் வந்து கனவுல அந்தரிசனம் ஆகினவ, நேரடி அந்தரிசனமாகி அப்போ இங்கே ஒரு இடத்த காட்டினவ. அப்போ நான் அதை மேம்படுத்தலை பெருசா. அப்போ இன்னொரு ஐயாட்ட வந்து ஆலோசனை கேட்டேன். அவர் ஜோராசா சர்மான்ற அவர்கிட்ட ஆலோசனை கேட்டேன். ஐயா இப்படி ஒரு பிரச்சனை இருக்குது, இப்போ அம்மா காட்டி கொண்டு இருக்கேன்னு எனக்கு தெரியலை. அவர் சொன்னார், இன்னொரு வருஷம் காத்திருப்போம், என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். அப்போ அதுக்கு பிறகு வந்து சரி அந்த இடத்த கூடுதலாக காட்டி கொண்டு வரக்குள்ள அப்புறம் அவரோட ஒரு ஆலோசனை கேட்டேன். ஆலோசனை கேட்டங்களை திட்டம் தெரியலை. ஏன்டா அது வந்து செஞ்ச
கனவுல ஒரு ஒரு தடவைக்கு மேல இங்க இதே இடத்துல அமைக்க சொல்லப்பட்டது.
ஆ அமைக்கப்பட சொன்னது. ஏன்டா வந்து ஒரு தரம்ல திரும்ப திரும்ப காட்டி கொண்டது. நாம் கனவு டக்குன்னு எடுக்கிறதுல தானே ஒரு பிரச்சனை இப்படி காட்டி கொண்டு இருக்கின்றா எனக்கு நம்பல.
ஆ
அப்போ திரும்ப திரும்ப காட்டி கொண்டு இருக்கின்றதால நான் இன்னொரு ஐயாட்ட மூலமாக இது போனேன்.
ஆ
நான் போய் அப்புறம் அவர் அவர்கிட்ட போயிட்டு அவர் ஆலோசனை அவர் ஆலோசனை வழங்கினார். சரி இப்படி செய் இப்படி ஒரு இது அவர் உருவாக்கி தரேன். இப்போ எனக்கு பயம் பயம் இருந்தது. ஆலயம் இப்போ திடீர்னு உருவாக்கலை தானே, பயம் இருந்தது. அப்போ சரி ஒரு அஞ்சு இளைஞர்கள் கூட்டி இந்த இதில் நிறைய காடுகள் இருந்தது, அதெல்லாம் அகற்றி செய்து அப்போ இந்த சூளத்தை இதில் வச்சு சின்ன ஒரு வழிபாடு செய்தோம்.
சின்ன வழிபாடு செய்து வந்த போது வந்து சரி அடியார்கள் வந்து வந்தாங்க. முதல்ல வந்து வெள்ளைக்காரர்கள் வந்தாங்க. அப்புறம் யாழ்ப்பாணத்துலேருந்து யாழ்ப்பாணத்துலேருந்து வந்தாங்க.
ஆ
இப்போ ரிங்கோவிலேருந்து வந்தாங்க.
ஆ
வந்து அவங்களுக்கு நேர்த்திகளெல்லாம் கட்டி மாலையெல்லாம் போட்டு செஞ்சு போன பிறகு ஐயா அடுத்தடுத்து சொன்னாங்க, ஐயா ஐயா ஓம் ஐயா சந்தோஷமாக நாங்கள் வந்த காரியங்கள் நடக்குது ஐயா.
ஆ
அப்போ அவங்க மூலமாக வந்து திரு சனங்கள் ஓ அவங்க இப்போ தடப்பட்ட காரியங்களுக்கு தானே இது எப்படி போன எங்கே போனதுன்றதால இப்போ அவங்க சொல்லியிருக்காங்க, இப்படி ஒரு ஆலயம் இங்கே கதிரவெளியில் அமைக்கப்பட்டிருக்கு மலைக்கு மேலே.
ஆ
அப்போ அவங்க ஐயர் இருப்பார், உங்களுடைய ஃபோன் நம்பரை கொடுத்து தொடர்பு கொண்டு அவங்க வந்து திரும்ப திரும்ப அவங்க மூலமாக அவங்க அவங்களோட பிரச்சனை தீர தீர அவங்க மூலமாக மூலமாக அடியார்கள் வந்து இங்கே அவங்களோட பிரச்சனைகளை சொல்லி இப்போ நேர்த்திகளை கட்டி துளசி மாலையில் போட்டு சுவாமிக்கு பூசைகள் செய்து அவங்க படிப்படியாக அவங்களோட பிரச்சனையை தீர்த்து வச்சிருக்காரு. இப்போ அவர் என்னென்னு சொன்னால் வந்து அவர் இதில் இத்தாலியில் இருந்தவர் வந்து இத்தாலியில் இருந்தவர் வந்து இங்கே அவர் மனைவி வந்து இங்கே யாழ்ப்பாணத்தில் இருந்தவங்க. எப்படி பத்து வருஷமாக ஆயிடுது. சரியாக பத்து வருஷம் அளவில் புள்ள தள்ளி போயிடுச்சு. அப்போ அவங்க ஹாஸ்பிட்டல்லாம் போய் பார்த்து செய்தது இல்லை. அப்போ அங்கட ஒரு ஐயா ஒரு வாரம் அவர் இங்கே அவர் மூலமாக வந்து பார்த்தாங்க. பார்த்து அப்போ சுவாமிக்கு இப்படி நேர்த்திகளை கட்டி சுவா சின்ன மருந்து வேலையில் அந்த சின்ன மருந்து வேலையில் அரைச்சி கொடுத்து செய்து அப்புறம் அவங்களுக்கு சரி சந்தோஷம் தம்பதி ஓ ஓ குழந்தை உருவாகி சந்தோஷம் கட்டாயம் வந்து அப்புறம் அவங்க மூலமாக நிறைய பேர் அனுப்பி செய்து இப்போ அவங்க போய்த்தாங்க.
ம் சரி.
ஓ நாட்டுக்கு போயிருக்காங்க. கட்டாயம் அவங்க வருவாங்கன்றாங்க. இங்கே வந்து என்னென்னு சொன்னால் வந்து நாங்கள் கொஞ்சம் பயந்தேன் நான் தானே பயந்து செஞ்சோன்னா இப்படி செய்கிறோம் வந்து சரியாக இது உருவாகுமான்றது தெரியலை.
வருவாங்க.
சரியா நிலை சரியா நிலைக்கு உருவாகுமான்றது கொஞ்சம் பயம். அம்மா காட்டியிருந்தாலும் கொஞ்சம் நம்மளை முயற்சி இருக்கணுமே முயற்சி இருக்க பயந்து செய்த இல்லை.
ஆ
இப்போ குறவு இப்போ கௌரவங்களை சுவாமி தேடி வந்திருக்கார். இப்போ அடியார்கள் என்னை நோக்கி வராங்க. சரியா இப்போ சரி மனப்பூர்வமான சந்தோஷம் எனக்கு இப்படி ஒன்று உருவாக்கிறோம் உருவாக்கியிருக்கோம். காலங்காலமாக நம்மளோட பேர் இங்கே இருக்கும் இதில் இருக்கும்.
ம் ம்
அப்போ அடியார்கள் வந்து அவங்களே பிரபலியமாக்குவாங்க. இப்படி இப்போ நம்முடைய ஆலயம் ஒன்று அமைக்கப்பட்டிருக்கிறது. இங்கே ஐயா இருந்தார், அவர் இதில் பூசை முறை புனஸ்காரம் செய்தோம். அப்போ இங்கே போன எங்களோட காரியங்களும் நிறைவேறிருக்கு என்றதற்காண்டி அடியார்கள் மூலமாக இப்போ பிரபலியமாகுது கோயில்.
இப்போ முதல்ல விட ஆட்கள் வருகை வீதம் கூடுவீங்க.
வருகையெல்லாம் கூடியிருக்கு. ஓ நித்தம் நித்தம் காலையிலையும் பின்னர் நித்தம் வரு வராங்க வராங்க வந்து சந்தோஷமாக குடும்பத்தோடு வந்து இது இங்கே வந்து போகிறதால ஐயா எங்களுக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது, நிம்மதி கிடைக்குதுன்றாங்க.
ஆ
ஓ ஓ மன அமைதி கிடைக்குது வந்து போனால். ஆனால் அவங்க இல்லங்களுக்கு போகிறதுக்கு வந்து மனம் இல்லை.
ம்
இங்கே வந்துருந்தா மனசு ஆறுதல் அடையுது.
ம் அப்படியான ஒரு அமைதி.
ஓ அம அமைதியான சூழ்நிலை சூழல் இருக்குது.
இந்த சிறிய மலைக்குன்றினுடைய அடிவாரத்திலே மூலஸ்தானம் அமைக்கப்பட்டு அங்கு பூசைகள் இடம்பெற்று வருகிறது. இயற்கை எழில் கொஞ்சுகின்ற அற்புதமான இடத்திலே அமைய பெற்றிருக்கின்ற ஸ்ரீலக்ஷ்மி நரசிம்மர் ஆதி அபிராமி ஆலயத்திற்கான பாற்குட பவனியிலே பெருமளவான மக்கள் ஆர்வத்துடன் பயபக்தி உணர்வோடும் பங்கு பெற்றனர். உண்மையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஐந்து நான்காம் தேதி அன்று நடைபெற்ற இந்த பாற்குட பவனியில் ஏராளமான பொதுமக்கள் தங்களது தலைகளிலே பாற்குடங்களை தாங்கிச் சென்று சுவாமியினுடைய திருச்சருவ சிலைக்கு தாமாகவே பால் அபிஷேகங்களை செய்து கொண்டனர்.
லக்ஷ்மி நரசிம்ம சுவாமி சுரதேவதாய தேர்பகாம் ஸ்ரீமத்பஜாசனாய வித்மகே சர்வரூபநாதாய தீமக தன்னோஹ லக்ஷ்மி நரசிம்ம பிரச்சோதயாதே. உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜலந்தம் சர்வஜோர்முகம் நரசிம்மம் விஸ்மாசனதேவம் பிரத்யோ நவாம்பிதம் ஸ்வாஹா. நாராயணாய வித்மகே வாசுதேவாய தீமகே தன்னோஹ லக்ஷ்மி நரசிம்ம பிரச்சோதயாதே. லக்ஷ்மி நரசிம்ம ரூபநாதாய தே நமः. ஓம் வைகுந்தநாதாய தே நமः. ஓம் வாசுதேவாய தே நமः.
பார்த்தோம்னா தெரியும், பிரம்மாண்டமான ஒரு சிலை ஒன்று இங்கே அமைக்கப்பட்டிருக்கிறது. அந்த சிலையை அமைச்சிருக்கிற அந்த ஆலயத்தை அமைச்சிருக்கிற ஐயாவும் இங்கே உங்களோட காய்ச்சிருந்தார் பல விடயங்களை. உண்மையில இந்த இடத்தை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ரம்மியமான ஒரு அழகான இடத்துல இந்த ஆலயம் அமைந்திருக்கிறது. குறிப்பாக ஏ பதினஞ்சு பிரதான வீதியை அண்டியிருக்கிற இடமாக இந்த இடம் அதிகமான போக்குவரத்துக்கள் இந்த இடத்தெல்லாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறத நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். வாகனங்கள்லாம் இந்த ரோட்டில் போய் கொண்டிருக்கும். இது வந்து பார்த்தா தெரியும், இந்த இந்த ஆலயத்துக்கு மிக அண்மித்த ஒரு இரு இருநூறு முந்நூறு மீட்டர் தூரத்தில் தாமரை குளங்களும் இந்த காட்சியில் காண காணப்பட்டிருக்குது காணப்படுது.
தாமரை அமையும்.
ஒட்டுமொத்தமாக பார்த்தா வயல்வெளியில் அண்டி தாமரை குளம், சின்ன சின்ன காடுகள், குட்டி குட்டி மலைகள், இப்படி பல விடயங்களை அண்டி இயற்கையாக அமைந்திருக்கிற இந்த ஆலயம் உண்மையில் வழிபடக்கூடிய ஒரு ஆல இந்த ஆலயம் அமைந்திருக்கிறது மிக விசேஷமான அம்சமாக சொல்ல வேண்டியிருக்கிறது. அந்த வகையில் வந்து நாங்கள் இந்த ஆலயத்துக்கு நீங்கள் இந்த ஏ பதினஞ்சு பிரதான வீதியாக வீதியூடாக நேரத்தில் இந்த ஆலயத்துக்கு வந்து இந்த ஐயா சொல்கிற அந்த நாளில் வந்து பூசையில் பங்கேற்று நீங்கள் செல்ல முடியும்.
நன்றி. மீண்டும் ஒரு சுவாரஸ்ய காணொலியில் சந்திப்போம். அதுவரை வணக்கம் கூறி விடைபெறுகின்றேன் உங்கள் கணரூபன். நன்றி நண்பர்களே.